Audio Jungle.
முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக வரவிருக்கும் காவலர் தேர்வுகளான சார்பாய்வாளர் மற்றும் இரண்டாம் நிலை காவலர் தேர்வு அட்மிஷன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. ஸோ இவங்களுக்கான பாடக்குறிப்புகளும் வந்து வழங்கப்பட்டுதான் வருகிறது. புக்ஸ் அண்ட் then கிளாஸஸ்க்கான அட்மிஷன்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்பிளே ஆகிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கோங்க. Thank you.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொது அறிவு பிளஸ் உளவியலுக்கான அடுத்த முப்பது கேள்வி, மிக முக்கியமான முப்பது கேள்விகள் பார்க்க போறோம். ஸோ இதில் ஃபர்ஸ்டே நான் உளவியல் தான் வச்சிருக்கேன். ஸோ உளவியல் இருந்து அப்படியே பொது அறிவுக்கு போகலாம். டக்கு டக்குன்னு முதல்ல மூளையெல்லாம் நம்ம உளவியலுக்கு செலவு பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ போலாங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் கேள்வி எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வட்டி கணக்கு தான் கேட்டிருக்கேன். ஸோ இப்போ ஆயிரத்து ரூபாய் ஆயிரத்திற்கு ஐந்து சதவீத வட்டி விகிதத்தில் மூன்று வருட வருடத்திற்கு கிடைக்கப்பெறும் தனி வட்டி மற்றும் கூட்டு வட்டியின் வித்தியாசம் என்னன்னு கேட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஒரு கணக்கு கேட்டாலே நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஆயிரத்திற்கு மூன்று வருடத்திற்கு கிடைக்கப்பெறும் தனி வட்டி மற்றும் கூட்டு வட்டி. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், தனி வட்டி கூட்டு வட்டி வித்தியாசம் கண்டுபிடிக்கிறனாலே தனி வட்டின்றது ஃபர்ஸ்ட் எவ்வளோ வட்டி போடுறனோ அதே தான் கடைசி வரையும், கடைசி நான் கொடுத்து செட்டில் பண்ற வரையும் அதே வட்டி தான். ஆனா கூட்டு வட்டின்றது வருஷத்துக்கு வருஷம் வட்டிக்கும் வட்டி போட்டுனே போவேன், அதுதான் கூட்டு வட்டி. ஸோ இப்போ ஆயிரம்ன்றதை எழுதிடுறேன். ஓகேங்களா? ஸோ ஆயிரத்துக்கு மூணு வருஷம், ஸோ மூணு கோடு போட்டுக்கிறேன். ஓகேங்களா? ஆயிரத்துக்கு முதல்ல அஞ்சு பர்சன்டேஜ் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சுக்கோங்க. ஆயிரம்ன்றது நூறு பர்சன்டேஜ். இதுல ஒரு டெசிமல் தள்ளி புள்ளி வச்சா நூறு ரூபான்றது தான் எவ்வளவு பர்சன்டேஜ்? பத்து சதவீதம். ஓகேங்களா? ஸோ இது வந்து எவ்வளோ? நூறு சதவீதம். நூறு சதவீதம். இது பத்து சதவீதம். இப்போ நமக்கு எவ்வளவு தெரியணும்னா அஞ்சு சதவீதம் தான். அப்ப பத்து சதவீதத்துல பாதி தானே அஞ்சு சதவீதம். அப்ப நூறுல பாதி என்னன்னு பாத்தீங்கன்னா ஐம்பது. அப்ப ஐம்பது தான் எத்தனை சதவீதம்? அஞ்சு சதவீதம். அப்போ ஒரு வருஷத்துக்கு எனக்கு ஐம்பது ரூபாய் வட்டி கொடுக்கணும். ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் வருஷம் ஐம்பது ரூபாய், செகண்ட் வருஷம் ஐம்பது ரூபாய், தேர்ட் வருஷம் ஐம்பது ரூபாய். அப்போ தனி வட்டி மூலமா முதல் வருடம் ஐம்பது, இரண்டாவது வருடம் ஐம்பது, மூன்றாவது வருடம் ஐம்பதுனா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் எனக்கு எவ்வளவு வந்துச்சு? டோட்டலா நூத்தி ஐம்பது ரூபாய் வந்துச்சு தனி வட்டி. ஓகேங்களா? Simple interest. இப்போ எனக்கு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் தெரியணும். காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டும் இதே மாதிரி தாங்க, மூணு வருஷமா அதே வட்டி தான் கொடுப்பேன். ஆனா இந்த வட்டிக்கும் வட்டி போடுவேன், அதுதான் வித்தியாசமே. ஸோ முதல் வருஷத்துக்கு இந்த ஐம்பது ரூபாய்க்கு இந்த ஐம்பது ரூபாய்க்கு ஒரு வட்டி போடணும்ல, முதல் வருஷம் ரெண்டுமே சேமா தான் வரும். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டும் ஐம்பது ரூபாய் தான், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டும் ஐம்பது ரூபாய் தான். ஆனா ரெண்டாவது வருஷம் சிம்பிள் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்ல ஐம்பது ரூபாய் வட்டியும் தரணும், மேற்கொண்டு இந்த முதல் வருஷம் வந்துச்சு பாரு ஒரு வட்டி, அந்த வட்டிக்கும் வட்டி போட்டு தரணும். ஸோ இந்த வட்டிக்கு வட்டி போடும்போது இந்த ஐம்பது ரூபாய்க்கு வட்டி போட்டோம்னா இந்த ஐம்பது ரூபாய்க்கு அஞ்சு பர்சன்டேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய். அந்த ரெண்டாயிரம் ரூபாய் அதிகமாக வரும். ஓகேங்களா? ஸோ ரெண்டாவது வருஷம் ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துருப்பான். ஓகேங்களா? ஸோ மூணாவது வருஷம் பார்த்தீங்கன்னா முதல் வருஷம் வாங்கின ஒரு ஐம்பது ரூபாய்க்கு ஒரு வட்டி ரெண்டாயிரம் ரூபாய், ரெண்டாவது வருஷம் வாங்கின ஒரு ஐம்பது ரூபாய்க்கு ஒரு வட்டி ரெண்டாயிரம் ரூபாய். இந்த ரெண்டாயிரம் இருக்கு பார், இந்த ரெண்டரைக்கு ஒரு வட்டி வந்து எவ்வளோன்னு வந்துரும் பார்த்தீங்கன்னா two twenty five percentage point six two five. So இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணீங்கன்னா ஸோ டோட்டலாக என்ன வந்திருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒன் Fifty seven point six two five வந்திருக்கும். எல்லாத்தையும் ஆட் பண்ணால் இந்த ரெண்டரை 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 கூட்டினா ஏழரை, ஏழரை ப்ளஸ் சிக்ஸ் டூ ஃபைவ் கூட்டினா இது வந்திருக்கும். ஓகே, ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வந்திருக்குங்க. சாரி, இந்த வட்டி வந்து என்ன வந்திருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வந்திருக்கும். ஓகேங்களா? So point one two five வந்திருக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் ஃபைவ் பர்சன்டேஜ்னா. ஸோ எல்லாத்தையும் கூட்டினா என்ன வரும்? One fifty seven point six two five. அப்போ இது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் நூற்றி ஐம்பத்தி ஏழு புள்ளி ஆறு இரு இருபத்தஞ்சில் நூற்றம்பது போச்சுன்னா என்ன வரும்? ஏழு புள்ளி ஆறு இருபத்தி அறுநூத்தி இருபத்தஞ்சு வந்திருக்கும். So answer open option is seven point six two five. ஓகேங்களா? இதுதான். ஸோ இந்த மெத்தட் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ப்ராக்டிஸ் பண்ண பண்ண இந்த மெத்தட் ஈஸி தான். ஓகேங்களா? ஸோ செகண்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, ராஜு மற்றும் சோனுவின் வயதுகளின் கூடுதல் முப்பத்தைந்து ஆகும். அதாவது ராஜுன்னு ஒருத்தன் வயசு இருக்கு பிளஸ் சோனு, இவனுங்க ரெண்டு பேர் வயசையும் கூட்டினாதான் எனக்கு என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்து. மேலும் அவர்களின் பெருக்கல் பலன், அதாவது இவன் வயசையும் சோனு வயசையும் பெருக்குனா எனக்கு என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா முன்னூத்தி ஆறு கிடைக்குமா. எனில் அவர்களின் வயதுகள் என்ன? ரொம்ப சிம்பிளான கேள்விங்க. எந்த ரெண்டு நம்பரை ஆட் பண்ணா உங்களுக்கு தேர்ட்டி ஃபைவ் வருதோ அதுதான் ஆன்சர். இப்போ பதினேழையும் பதினஞ்சையும் ஆட் பண்ணுங்க, உங்களுக்கு முப்பத்தஞ்சு கிடைக்குமா? கண்டிப்பா கிடைக்காது. அப்போ அது ஆன்சரா வர வாய்ப்பு இல்லை. பத்தொன்பதையும் பதினாறையும் ஆட் பண்ணுங்க, முப்பத்தஞ்சு கிடைச்சிடுமா? கிடைக்கும். ஸோ இருபதையும் பதினஞ்சையும் ஆட் பண்ணாலும் முப்பத்தஞ்சு கிடைக்கும். பதினெட்டையும் பதினேழையும் ஆட் பண்ணாலும் முப்பத்தஞ்சு கிடைக்கும். ஸோ என்னால் இந்த ஃபர்ஸ்ட் சமன்பாட்டை பயன்படுத்தி இதுதான் ஆப்ஷனா வராதுன்னு வெளியே தள்ள முடியும். ஆனா இந்த மூன்று ஆன்சர்ல எது வேணா வரலாம். அதுக்கு என்னால் இரண்டாவது சமன்பாட்டை பயன்படுத்த முடியும். இது வந்து ஷார்ட்கட் தான், வேகமா கண்டுபிடிக்கிறதுக்கு. இப்போ இதெல்லாம் கூட்டினா முப்பத்தஞ்சு வருது. ஓகே, மூணு ஆப்ஷன் அப்போ முப்பத்தஞ்சு சாட்டிஸ்ஃபை பண்ணுது. ஆனா எந்த ரெண்டு நம்பரை பெருக்குனா நமக்கு முன்னூத்தி ஆறு வரும். அதுதானே கணக்கு. இப்போ இருபதையும் நான் பதினஞ்சையும் பெருக்கி பார்க்கறேன். ஜீரோ அஞ்சு லாஸ்டா ஜீரோ. அப்ப லாஸ்ட் டிஜிட் எப்படி இருந்தாலும் ஜீரோ தான் வரப்போகுது. அப்ப முன்னூத்தி ஆறு வரதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்ப இது போயிடும். அடுத்து பத்தொன்பது பதினாறு, ஒன்பதாறு என்னங்க ஐம்பத்தி நாலு, கடைசி டிஜிட் நாலு தான் வரும். அப்ப இதுவும் வர வாய்ப்பு இல்லை. ஸோ பதினெட்டு இன்ட்டு பதினேழு, ஏழு எட்டு ஐம்பத்தி ஆறு, ஓர் ஏழு ஏழு, ஸோ பன்னெண்டு வந்திருக்கும். ஸோ அடுத்தது பதினெட்டு அப்படியே மல்டிப்ளை பண்ணி போடுவோம். ஸோ இங்கே போட்டிங்கன்னா ஆறு பத்து முந்நூற்றி ஆறு வந்துச்சுங்களா? ஸோ அந்த ரெண்டு நம்பரை பெருக்கினா தானே முந்நூற்றி ஆறு வருது. அப்போ ஆப்ஷன் வச்சே நம்ம எலிமினேட் பண்ணிடலாம்ல எல்லாத்தையுமே. ஓகே, ஒருவன் ஒரு பொருளை ரூபாய் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதிற்கு பத்து பர்சன்டேஜ் லாபத்திற்கு விற்றால் அந்த பொருளின் அடக்க விலை என்ன? நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், அடக்க விலைனா காஸ்ட் பிரைஸ். ஓகேங்களா? காஸ்ட் பிரைஸ் காஸ்ட் பிரைஸ் எப்பவுமே நூறு சதவீதம் தாங்க. ஓகேங்களா? காஸ்ட் பிரைஸ் எப்பவுமே நூறு சதவீதம். அதுதான் நம்மள என்னன்னு கேட்கறான், எக்ஸ். ஆனா அந்த பொருள் அவன் எவ்வளவு ரூபாய்க்கு வித்திருக்கான்? ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ரூபாய்க்கு. அப்ப செல்லிங் பிரைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா அவன் விற்ற விலை வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ரூபாய்க்கு வித்திருக்கான். ஸோ அது எவ்வளவு பர்சன்டேஜ் லாபத்துக்கு வித்திருக்கான்? பத்து சதவீதம். அப்ப அவன் நூறு சதவீதத்துக்கு வாங்கின ஒரு பொருளை பத்து சதவீதம் லாபம் வச்சு வித்தானா எத்தனை சதவீதம்? நூத்தி பத்து சதவீதம். புரியுதுங்களா? நூறு சதவீதத்துக்கு வாங்கின பொருளை பத்து சதவீத லாபத்துக்கு வச்சு வித்தானா நூத்தி பத்து சதவீதத்துக்கு வித்திருப்பான். அந்த நூத்தி பத்து சதவீதம் தான் விலையா சொல்லியிருக்கான் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ரூபான்னு. அப்படின்னா அவன் வாங்கின விலை என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுதான் கேள்வி. ஸோ என்ன பண்ணுங்க, குறுக்கு பெருக்கல் பண்ண வேண்டியது தாங்க. அவ்வளவுதான் ஆன்சர். குறுக்கு பெருக்கல் பண்ணா எக்ஸின் மதிப்பு கிடைச்சிடும். அப்ப ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது இன்டூ நூறு டிவைடட் பை நூற்றி பத்து. ஸோ இது பதினோரு முறை, இது பத்து முறை, பதினொன்று நாள் இதை அடித்தா இருபத்தி ரெண்டு ரெண்டு முறை, எழுபது எழுபத்தி ஏழு ஏழு முறை. ஸோ இரநூத்தி எழுபது இன்ட்டு பத்து வந்து என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூறு வருது. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ரெண்டாயிரத்தி எழுநூறு. குட். அடுத்தது நான்காவது கேள்வி, அமித் மற்றும் பானுவிடம் சேர்ந்து ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு உள்ளது. அப்ப அமித்னு ஒரு பையன் பிளஸ் பானுன்னு ஒரு பொண்ணு, இவங்க ரெண்டு பேர்கிட்டயும் சேர்ந்து தான் எவ்வளவு இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இருக்கு ரெண்டு பேர்கிட்டயும் சேர்ந்து. அதில் அமித்தின் கால் பங்கு பானுவின் அரை பங்குக்கு சமம். அதாவது அமித்தினுடைய கால் பங்கு one by fourth of the amount வந்து பானுவினுடைய அரை பங்குக்கு சமம். அதாவது one by two of the அமௌண்ட்டுக்கு சமம். இவன் கால் பங்கு பணம் எடுத்தா அவன் அரை பங்கு பணம் எடுத்ததுக்கு சமம்னா அமித்திடம் எவ்வளவு இருந்ததுன்னு கேட்டிருக்கான். சார் எப்படி சார் இந்த கேள்விலாம் கண்டுபிடிக்கிறது அப்படின்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஆப்ஷன் நமக்கு கொடுத்துருக்கான்ல, இந்த ஆப்ஷன்ல இருந்தே அடிச்சிடலாம். இப்போ மொத்தமாவே ரெண்டு பேர்கிட்ட ஆயிரத்தி ஐநூறு தான் இருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் இப்போ அமித் கிட்ட ஆயிரம் ஆயிரம் ரூபாய் இருக்குன்னு வச்சுக்கிறேன். ஒரு ரெண்டாவது ஹையஸ்ட் வேல்யூ எப்பவுமே செக் பண்ணுங்க. ஏன்னா ரெண்டாவது ஹையஸ்ட் வேல்யூ செக் பண்ணாதான் நமக்கு வந்து அதுலேயே ஆன்சர் வந்துச்சுன்னா அதுதான் விடை. அதுல ஆன்சருக்கு மீறிய விடை வந்துச்சுன்னா அதை விட கம்மியான ஆன்சர்னு அர்த்தம். அதை ஆன்சரை விட கம்மியான வேல்யூ வந்துச்சுன்னா கண்டிப்பா அதிகமான வேல்யூன்னு சொல்லிட்டு நான் சி போயிடுவேன். ஓகேங்களா? ஸோ எப்பவுமே செகண்ட் ஹையஸ்ட் வேல்யூ செக் பண்ணுங்க. இப்போ ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்கேன். இப்போ அமித் கிட்ட எவ்வளோ தானே கேட்டா, இப்போ இவன் கிட்ட ஆயிரம் ரூபாய் இருக்குன்னா பானு கிட்ட எவ்வளோ இருந்திருக்கும்? ஐநூறு ரூபாய் இருந்தாதான் டோட்டல் எவ்வளோ? ஆயிரத்தி ஐநூறு. ஓகேவா? ஸோ இந்த அமௌண்ட் தான் இருக்குன்னு நான் வச்சுக்கிறேன். அமித் கிட்ட ஆயிரம்னா பானு கிட்ட ஐநூறுன்னு வச்சுக்கிறேன். இப்போ அமித்தினுடைய கால் பங்கு என்ன? ஆயிரத்துல கால் பங்கு இருநூத்தி ஐம்பது. ஓகேங்களா? ஐநூறுல அரை பங்கு பானுவின் அரை பங்குக்கு சமம் சொல்லியிருக்கான். அப்ப ஐநூறுல அரை பங்கு அதே இருநூத்தி ஐம்பது, ரெண்டு ஈக்குவல் ஆயிடுச்சா? அப்ப அமித் கிட்ட எவ்வளவுதான் இருந்திருக்கும்? ஆயிரம் ரூபாய் தான் இருந்திருக்கும். ஓகேங்களா? புரிஞ்சுச்சுங்களா? மறுபடியும் ஒரு முறை சொல்லிடுறேன். அமித்தின் கால் பங்கு பானுவின் அரை பங்குக்கு சமம் தான் ஈக்குவேஷன் எழுதியிருக்கேன். ஸோ இவன் கிட்ட ஆயிரம் ரூபாய் இருக்குன்னா ஆயிரத்தை நாலால டிவைட் பண்ணுங்க இருநூத்தி ஐம்பது ரூபாய். இவன் கிட்ட ஐநூறு ரூபாய் இருக்குன்னா ரெண்டால டிவைட் பண்ணுங்க இருநூத்தி ஐம்பது ரூபாய். ரெண்டும் சமம் ஆயிடுச்சு. அப்ப ஆயிரமே ஆப்ஷன்ல முடிஞ்சிருச்சு. அடுத்த கேள்வி, ஒரு முக்கோணத்தின் கோண அளவுகளின் விகிதங்கள் three is to four is to five. அதாவது ஒரு முக்கோணத்தின் கோண அளவுகளின் விகிதங்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா three is to four is to five ஆகும் எனில் அவைகளின் கோணங்கள் என்னன்னு கேட்டிருக்கேன். நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், ஒரு முக்கோணத்தின் மூன்று கோணங்களையும் கூட்டினால் நூத்தி எண்பது டிகிரி வரணும். அப்ப இங்க ரேஷியோ கொடுத்துட்டு இருக்கானா three x plus four x plus five x equal to one eighty. ஓகேங்களா? ஸோ எக்ஸை சால்வ் பண்ணிடுங்க. ஸோ நாலு மூணு ஏழு, ஏழு ஒரு அஞ்சும் பன்னெண்டு, twelve x equal to one எயிட்டின்னு வருது. ஸோ எக்ஸின் மதிப்பு கண்டுபிடிக்கணும்னா பன்னெண்டு இந்த பக்கம் தள்ளுனா வகுத்தல்ல போயிடும். ஸோ பன்னெண்டு ரெண்டு முறை, இது முப்பது முறை. ஸோ அகைன் அடிச்சா எக்ஸின் மதிப்பு என்ன வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு. ஸோ எக்ஸின் மதிப்பு பதினஞ்சுன்னு கண்டுபிடிச்சிட்டேன். எடுத்துட்டு போய் பெருக்க வேண்டியதுதான். ஃபர்ஸ்ட் எக்ஸின் மதிப்பை சமன்படுத்துங்க. மூணு பதினஞ்சு நாற்பத்தி அஞ்சு. அப்போ நாற்பத்தஞ்சுல இருக்கிறது தான் ஆப்ஷன். ஸோ நாற்பத்தஞ்சு டிகிரி, அறுபது டிகிரி, எழுபத்தஞ்சு டிகிரி, அதுதான் விடையாக இருக்க வேண்டும். முடிந்தது. அடுத்தது இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்பான். எப்பவுமே இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்பான். பாயிண்ட் ஃபைவ் டூ ஒன் இந்த மாதிரி மேலே வந்து கோடு போட்டிருப்பாங்க. பாயிண்ட் டூ நைன் செவன் இவற்றின் வித்தியாசம் என்னன்னு கேட்டிருக்கான். வித்தியாசம் என்னன்னு கேட்டிருக்கான். இந்த மாதிரி ஒரு கோடு போட்டாலே, டெசிமல்ல கோடு போட்டாலே இந்த மாதிரி நம்ம வித்தியாசம் வந்து ஃப்ராக்ஷனில் தாங்க வரும். ஸோ என்ன பண்ணுங்கன்னா மூணு டிஜிட் இருக்கா, அப்போ கண்டிப்பாக தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது, ஏன்னா ஆயிரம் மைனஸ் ஒன்று தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது வரும். சப்போஸ் எயிட்டி ஒன்னு கோடு போட்டிருந்தான், ரெண்டு டிஜிட் இருந்துச்சுன்னா அங்கே தொண்ணூத்தொம்பதுன்னு வந்திருக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, தொண்ணூத்தொம்பதுன்னு வந்திருக்கும். இன்கேஸ் வந்து ஒரு சில கொஸ்டின் இப்படி கேட்பான், பாயிண்ட் ஃபைவ் டூ ஒன்னை நீங்கள் இதுவாக மாற்றுக, விகிதமாக மாற்றுக அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் ஒன்றும் பண்ணாதீங்க, கீழே தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது எதில் இருக்குதோ அதுதான் விடையாக இருந்திருக்கும். ஸோ ரெண்டு டிஜிட் மேலே கோடு போட்டிருந்தா டெசிமல் என்ன, சாரி டினாமினேட்டர்ல என்னதான் இருந்திருக்கணும், தொண்ணூத்தொம்பது தான் இருந்திருக்கணும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது தான் இருக்கு எல்லா ஆப்ஷன்லையுமே. ஸோ அப்போ டினாமினேட்டரில் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதுன்னு வரும். ஸோ ரெண்டு நம்பருக்கும் அந்த வித்தியாசம் தான். ஐநூற்றி இருபத்தி ஒன்று, இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு, பதினொன்றில் ஏழு போச்சுன்னா நாலு, பதினொன்றில் ஒன்பது போச்சுன்னா ரெண்டு, நாலில் ரெண்டு போச்சுன்னா ரெண்டு. ஸோ இரநூத்தி இருபத்தி நாலு கீழ் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது டி ஆப்ஷன் தான் விடையாக இருந்திருக்கணும். ஸோ அடுத்தது ரூபாய் பதினான்காயிரம் ஏழு சதவீதம் தனி வட்டி மூலம் ரூபாய் பதினைந்தாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாக மாறுகிறது எனில் எத்தனை வருடத்தில் இது நடைபெற்றிருக்கும்? இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. Simple interest is equal to P N R divided by ஹண்ட்ரட்னு ஒரு ஃபார்முலா. ஸோ இதுதான் பிரின்சிபல் அமௌண்ட்டுங்க, பி வேல்யூ. இது நம்பர் ஆஃப் இயர்ஸ் தான் நம்மளை கேட்கறான், என்ன தான் நம்மளை கேட்கறான், ஆர் இதுதான் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், இது வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வட்டி. ஸோ இப்படியும் கண்டுபிடிங்க, ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணி கண்டுபிடிங்க. ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணாதே நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பதினாலாயிரம் ரூபான்ற ஒரு அமௌண்ட் தான் எவ்வளவோ மாறி இருக்கு, இந்த அமௌண்ட் தான் இவ்வளவோ மாறி இருக்கு வட்டியோட சேர்த்து. அப்போ அதுல இருந்து கழிச்சு கழிச்சிடுங்க. பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இருந்து பதினாலாயிரம் கழிச்சா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய் வருதுங்க. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எத்தனை வருஷத்துக்கு வட்டியா வந்திருக்கும்? இதுதான் வட்டி, எக்ஸ்ட்ரா நமக்கு வந்த வட்டியே இதுதான். இந்த வட்டி எத்தனை வருஷத்துக்கு வந்திருக்கும்? ஏழு சதவீத வட்டிக்கு வாங்கினா. அப்போ பதினாலாயிரம் எழுதிக்கோங்க. இந்த பதினாலாயிரத்துக்கு ஏழு சதவீதம் கண்டுபிடிங்க. ஸோ பத்து சதவீதம் எவ்வளோ? பதினாலாயிரம்ன்றது நூறு சதவீதம். பதினாலாயிரத்துல பத்து சதவீதம் ஆயிரத்தி நானூறு. பதினாலாயிரத்துல ஒரு சதவீதம் நூத்தி நாற்பது. அப்படியே ஒரு ஒரு டெசிமல் தள்ளி புள்ளி வச்சுட்டே போனோம். இப்போ நமக்கு ஒரு சதவீதம் தெரிஞ்சிச்சா ஏழு சதவீதம் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம்ல. ஏழு சதவீதம் எப்படி கண்டுபிடிக்கலாம்னா நூத்தி நாற்பது இன்ட்டு ஏழுனா ஏழு சதவீதம் வந்துடும். ஸோ இதை மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பது வந்திருக்கு. ஓகேங்களா, தொள்ளாயிரத்தி எண்பது. அப்போ ஒரு வருஷத்துக்கு எனக்கு தொள்ளாயிரத்தி எண்பதுனா இது வந்து எத்தனை வருஷம்னு கேட்டிருக்கான். நமக்கு ஆப்ஷன் பாருங்க, ஒன்று ரெண்டு கொடுத்துருக்கான், இல்லை மூணு கொடுத்துருக்கான், இல்லை ரெண்டரை கொடுத்துருக்கான், இல்லை நாலு கொடுத்துருக்கான். ஸோ நம்ம குறைந்த ஆப்ஷனே வச்சு பார்ப்போம். தொள்ளாயிரத்தி எண்பது ரெண்டால பெருக்குங்க, இந்த தொள்ளாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வரணும். வருதா பாருங்க, வந்துருச்சு. ரெண்டு ஒன்பது பதினெட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரெண்டே வருஷத்துல வந்துருச்சு. அப்போ ரெண்டு வருஷம் தான் விடையா இருந்திருக்கணும். ஓகேங்களா. அடுத்தது ஒரு தொகை ஏபிசிடி என்ற நால்வருக்கு ஏழு is to ஐந்து is to மூணு is to நாலு என்ற விகிதத்தில் பிரித்தளிக்கப்படுகிறது. அப்ப ஏ பி சி டி இவனுங்க வாங்கின ரேஷியோ, ஒருத்தன் ஏழு, ஒருத்தன் அஞ்சு, ஒருத்தன் மூணு, ஒருத்தன் நாலு பங்கு வாங்கியிருக்கான். ஏதோ ஒரு காசு, அது எவ்வளவு காசுன்னா சொல்லலை, எவ்வளோ ஏதோ ஒரு காசை வாங்கியிருக்கான். பிரித்து தரப்படுகிறது. ஏ என்பவர் சியை விட ஆயிரத்தி அறுநூறு அதிகம் பெறுகிறார். அப்ப ஏன்றவன் சியை விட எவ்வளவு அதிகமா வாங்குறான்? ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் அதிகமா வாங்கியிருக்கான்னா டியின் பங்கு என்னன்னு கேட்குறான். ஸோ நமக்கு யாருமே இப்போ தெரியாது, யா என்ன எவ்வளோ அமௌண்ட் கொடுத்தாலும் தெரியாது. ஆனால் நமக்கு கொடுத்துருக்கிற ஒரே க்ளூ என்னன்னா சியை விட ஏ ஆயிரத்தி அறுநூறுபா அதிகமாக வாங்கியிருக்கான் தான் தெரியும். அப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள அமௌண்ட் வித்தியாசம் எவ்வளோ? ஆயிரத்தி அறுநூறு. அப்போ இவனுடைய ரேஷியோ செவன் எக்ஸ், சியினுடைய ரேஷியோ த்ரீ எக்ஸ். அவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசம் எவ்வளோ? ஆயிரத்தி அறுநூறு. இதை வச்சு நான் எக்ஸின் மதிப்பை கண்டுபிடிச்சிட்டேன்னா அதை எடுத்துன்னு போயிட்டு டியினுடைய ஃபோர் எக்ஸ்ல மல்டிப்ளை பண்ண ஆன்சர் வந்துடும். ஓகேங்களா? ஸோ எக்ஸை கண்டுபிடிச்சிடலாமா? செவன் எக்ஸ்ல த்ரீ எக்ஸ் போச்சுன்னா four x is equal to thousand six hundred. So எக்ஸின் மதிப்பு ஆயிரத்தி அறுநூறை நான் நாலால வகுத்தேன்னா நானூறுன்னு வரும். ஓகேங்களா? எக்ஸின் மதிப்பு நானூறு. அப்போ எக்ஸின் மதிப்பை எடுத்துட்டு போய் இங்கே சப்ஸ்டியூட் பண்ணா டியின் மதிப்பு, டியின் பங்கு எவ்வளோ? ஃபோர் இன்ட்டு ஃபோர் ஹண்ட்ரட் எவ்வளோங்க வந்துச்சு? ஆயிரத்தி அறுநூறு. அப்போ ஆன்சர் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். ஓகேவா? ஸோ அடுத்தது, ஒரு குழாய் ஒரு தொட்டியின் நான்கு பை ஒன்பது பங்கை இருபத்தி நாலு நிமிடங்களில் நிரப்பும் எனில் முழுமையாக நிரப்ப எடுத்துக்கொள்ளும் நேரம் என்ன? அதாவது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு தொட்டி இருக்கு, அந்த தொட்டி வந்து ஒன்பது குடம் தண்ணி ஊத்துனா ரொம்பன்னு வச்சுக்கோங்க. ஒன்பது குடம் தண்ணி ஊத்துனா ரொம்ப. ஆனா அதுல நாலு குடம் தண்ணி இருபத்தி நாலு நிமிஷத்துல ஊத்திடுறாங்க அப்படின்னா தொட்டி முழுமையா ரொம்பறதுக்கு எவ்வளவு நேரம் எடுத்துக்கோன்னு கேட்கறான். ஓகேங்களா? ஏன்னா தொட்டி முழுமையாக ரொம்ப எடுத்துக்கொள்ளும் நேரம். அப்ப நாலு குடத்தை இருபத்தி நாலு நிமிஷத்துல ஊத்துறாங்கன்னா இருபத்தி நாலு டிவைடட் பை நாலு ஆறு. அப்போ ஒரு குடம் ஊத்துறதுக்கு எத்தனை நிமிஷம் தேவைப்படுது? ஒரு குடம் ஊத்துறதுக்கு ஆறு நிமிஷம் தேவைப்படுது. அப்போ ஒன்பது இன்ட்டு ஆறு என்ன வரும்? ஒன்பது ஆறு ஐம்பத்தி நாலு. So answer fifty four minutes. ஓகேங்களா? முடிஞ்சிச்சு. அடுத்த பத்தாவது கேள்வி, புகைப்படத்தில் இருக்கும் ஒருவரை பார்த்து ஈஷான்ற ஒரு பொண்ணு பேசுறா. ஈஷா கூறுகையில், ஈஷான்ற ஒரு பொண்ணு தான் என்ன பண்ணியிருக்கா, புகைப்படத்தில் இருக்கக்கூடிய யாரையோ ஒருத்தர் பார்த்திருக்கா. இதுதான் போட்டோ. போட்டோல இருக்கக்கூடிய ஒருத்தரை பார்த்து என்ன பண்ணியிருக்கா, ஈஷா சொல்லியிருக்கா. என்னன்னு சொல்லியிருக்கான்னா, இவரின் தந்தையை, இவரின் தந்தையின். அப்ப ஈஷா இந்த போட்டோல இருக்கிற பார்த்து சொல்லியிருக்காங்க, இவங்களுக்கு ஒரு அப்பா இருக்காங்க, இவரின் தந்தையின் ஒரே மகன்னா அவர் தான். இவரின் தந்தையின் ஒரே மகன்னா அவரே தான் வருவாரு. இவரின் தந்தையின் ஒரே மகன் என்னுடைய தந்தை ஆவார். இவரின் தந்தையின் ஒரே மகன் என்னுடைய தந்தை ஆவார். நல்லா ஞாபகம் வச்சுங்க. போட்டோல இருக்கிற ஒருத்தரை பார்த்து இவங்க அப்பா இருக்காரு, இவங்க அப்பாவுக்கு ஒரே மகன்னா அந்த போட்டோல இருக்கிறவரே தான், அவர் தான் என்னோட அப்பா அப்படின்னு சொன்னா அந்த போட்டோல இருக்கிறவருக்கு ஈஷா என்ன உறவுன்னு கேட்கறாங்க. ஈஷா என்ன வேணும்னா மகள், டாட்டர். முடிஞ்சிடுச்சு. ஓகேங்களா? மகள் வேணும். அடுத்தது பதினோராவது கேள்வி, If in a certain language computer is coded as like this. Okay, ஏதோ ஒரு லாங்குவேஜ்ல கம்ப்யூட்டர் அப்படின்றத இந்த மாதிரி எழுதியிருக்காங்க. Two four six eight one nine seven த்ரீன்னு எழுதியிருக்கான். அப்படி எழுதுனா ரோட்டர் அப்படின்றத எப்படி எழுதுவாங்கன்னு கொடுத்துருக்கான். ஸோ ஆர் தெரியும், ஃபோருக்கு என்ன எழுதியிருக்கான், ஃபோர்னு, ஓக்கு ஃபோர்னு எழுதியிருக்கான், டிக்கு என்னன்னு எழுதியிருக்கான் நைனு, இக்கு என்னன்னு எழுதியிருக்கான் செவன், அகைன் ஆருக்கு த்ரீ. அப்போ three four nine seven three option number C முடிஞ்சிடுச்சு.
ஓகேவா? லாஸ்ட் டுவெல்த் கொஷின், விடுபட்ட எண்ணை நிரப்பவும். இப்போ இங்கே ஒன்றுன்னு எழுதியிருக்காங்க, அடுத்து ஒன்றுன்னு எழுதியிருக்காங்க, அடுத்து எட்டுன்னு எழுதியிருக்காங்க, அடுத்து இருபத்தேழுன்னு எழுதியிருக்காங்க. ஸோ பார்த்தாலே தெரியுது இது ஒன் கியூப், இது டூ கியூப், இது த்ரீ கியூப். அடுத்தது நார்மலாக என்ன வந்திருக்கணும்? ஃபோர் கியூப் வந்திருக்கணும். ஃபோர் கியூப் என்ன? ஃபோர் கியூப் அறுபத்தி நாலு. So answer option is C. So பதிமூன்றாவது கேள்வியிலேருந்து போகலாம். ஆல்ரெடி சைக்காலஜிலாம் ஓவர் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பொது அறிவுக்கான கேள்விகள் தான். ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆசிய விளையாட்டுப் போட்டியில் மீண்டும் அறிமுகப்படுத்த உள்ள விளையாட்டு எது? ஆல்ரெடி வந்து ஏஷியன் கேம்ஸ் வந்து பிளான் பண்ணிட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எங்கே நடக்க போகுதுன்னு. ஸோ அது எங்கே நடக்க போகுதுன்றதை பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கே ஆச்சரியமாக தான் இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எங்கே நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா. ஓகேங்களா? இப்போ இருக்க சுச்சுவேஷன்ல. ஓகே, ஸோ அப்போ வந்து அதில் புதுசாக அறிமுகப்படுத்தக்கூடிய விளையாட்டு என்னன்னா, இதுவரையும் ஏஷியன் கேம்ஸ்ல என்ன கேம் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் இல்லை. இப்போதான் வந்து கிரிக்கெட்டை அறிமுகப்படுத்த போறாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆசிய விளையாட்டுப் போட்டியில் மீண்டும் அறிமுகப்படுத்த உள்ள விளையாட்டு எது? கிரிக்கெட். ஸோ மற்ற கேம்ஸ்லாம் ஆல்ரெடி இருக்குதான். ஓகேவா? ஸோ ஃபோர்டீன்த்து, யக்ஷகனா. யக்ஷகனா நடனம் எந்த மாநிலத்துடன் தொடர்புடையது? ஸோ நமக்கு நடனங்கள்லாம் கூட கேட்பாங்க. ஸோ யக்ஷகனான்றது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எரும மாடு மாதிரி இருக்குங்க, தலையெல்லாம் வச்சுட்டுலாம் ஆடுவாங்க. ஸோ அந்த யக்ஷகனான்றது ஒரு ஃபோக் டான்ஸ், அந்த நாட்டினுடைய பாரம்பரிய ஃபோக் டான்ஸ்னு சொல்லுவாங்க அந்த ஸ்டேட்டுக்கு. ஸோ அது எந்த மாநிலத்துடன் தொடர்புடையதுன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகம். வேற எங்கேயும் இல்லை, நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய கர்நாடகத்தினுடைய தொடர்புடையது தான் யக்ஷகனா. ஸோ இப்போ மற்ற மூணு ஸ்டேட் இருக்குல்ல, இந்த மூணு ஸ்டேட்டுக்கு ஒவ்வொரு டான்ஸ் தெரிஞ்சுக்கலாமா? கேரளா அது வந்து ரொம்ப அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸான நடனம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கதகளி. கதகளி வந்து கேரளா அது வரும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கதகளி வேற கதக் வேற, ரெண்டு வித்தியாசம் இருக்கு. ஸோ கதகளினா கேரளா, கதக் அப்படின்னா உத்தரப்பிரதேஷ்னு வரும். ஓகேங்களா? வித்தியாசம் தெரிஞ்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் நமக்கு எல்லாருக்குமே தெரியும் Bharatanatyam. So Bharatanatyam is famous for Tamil Nadu. Andhra Pradesh வந்து பார்த்தீங்கன்னா குச்சிப்புடி. ஓகேங்களா? இதெல்லாமே traditional classical dance for this states, Kuchipudi. ஓகேவா? தெரிஞ்சு வச்சுக்கலாம், ஒரு க அவேர்னஸ் தான். ஸோ அடுத்தது ஆர்பிஐயின் முதல் இந்திய ஆளுநரின் பெயர் என்ன? அதாவது ஆர்பிஐ ஸ்டார்ட் பண்ணது எப்பன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஏப்ரல் ஒன்றாம் தேதி ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ அப்போ வந்து முதல் இந்திய ஆளுநரின் பெயர் என்ன? அதுக்கப்புறமா சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறமா தான் இந்திய ஆளுநர்கள் பொறுப்பேற்றாங்க. அது வரையும் பிரிட்டிஷ்காரர்கள் தான் இருந்தாங்க. ஸோ அந்த பொறுப்பேற்ற ஆளுநரின் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சி டி தேஷ்முக் அவர்கள் தான் வந்து ஆர்பிஐயின் முதல் இந்திய ஆளுநர் ஆவார். ஸோ தற்போது ஆர்பிஐயின் ஆளுநராக யார் இருக்காங்க? இப்போ அட் பிரசன்ட் வந்து யார் ஆர்பிஐயின் ஆளுநராக இருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சக்தி கந்ததாஸ் ஐயா அவர்கள். ஸோ அவர் எத்தனாவது கவர்னர்? இதுதான் உங்களுக்கு நான் கேட்க போற கேள்வி. சக்தி கந்ததாஸ் அவர்கள் தான் வந்து இப்போதைக்கு ஆர்பிஐனுடைய கவர்னராக இருக்காரு. ஸோ அவர் எத்தனாவது கவர்னர்னு சொல்லுங்க. நெக்ஸ்ட் ஆர்பிஐ எங்க இருக்குன்றதையும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது எந்த ஆண்டில் முதல் உலக சுற்றுச்சூழல் தினம் கடைபிடிக்கப்பட்டதுன்னு கேட்டிருக்கான். ஸோ சுற்றுச்சூழல் தினம்னா வேர்ல்டு என்வாயன்மெண்ட் டேங்க. ஸோ வேர்ல்டு என்வாயன்மெண்ட் டே எப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான ஆன்சர் நான் சொல்லிடுறேன். ஆனால் இந்த வேர்ல்டு என்வாயன்மெண்ட் டே என்னைக்குன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. It's June five. June ஐந்தாம் தேதி தான் வேர்ல்டு என்வாயன்மெண்ட் டே. ஸோ அது எப்போ கண்டக்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் வருடம் தான் முதல் சுற்றுலா சுற்றுச்சூழல் தினம் கடைபிடிக்கப்பட்டது.
ஓகேங்களா? ஸோ அடுத்தது ஜெட் என்ஜினை கண்டுபிடித்தது யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஜெட் என்ஜினை கண்டுபிடித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா Sir Frank Whittle. Sir Frank Whittle இவர் தான் வந்து என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா ஜெட் என்ஜினை கண்டுபிடித்தவர் ஆவார். ஓகேங்களா? ஸோ ஜெட் என்ஜின் விட்டா அப்படியே வேகமாக போகும்ல, ஸோ விட்டல் விட்டா வேகமாக போகும் ஜெட் என்ஜின் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சு. அடுத்தது ஐரோப்பாவில் துப்பாக்கி தூளை கண்டுபிடித்தது யார்? ஐரோப்பாவில் வந்து துப்பாக்கி தூளை கண்டுபிடித்தது யார்? இந்த மாதிரி இன்வென்ஷன்ஸ்லாம் நமக்கு ரொம்ப முக்கியம். ஸோ இன்வென்ஷன்ஸும் கொஞ்சம் படிச்சு தான் வைக்கணும். ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐரோப்பாவில் துப்பாக்கி தூளை கண்டுபிடித்தவர் வந்து ரோகர் ஃபெகன். ஸோ ரோகர் ஃபெகான் அவர்கள் தான் துப்பாக்கி தூளை கண்டுபிடிச்சவர். ஸோ கன் அப்படின்றது மாதிரி முடியுதா? ஃபெகான், கன். ஸோ துப்பாக்கினா கன். ஸோ ரோகர் ஃபெகான் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பத்தொன்பதாவது, எம்ஐசிஆரில் சி என்பதன் விரிவாக்கம் என்ன? ஸோ எம்ஐசிஆரில் சி என்பதன் விரிவாக்கம் என்ன? ஸோ எம்ஐசிஆர்ன்றது வந்து எங்கே யூஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா செக்கு கீழே செக்கு கீழே சில நம்பர்ஸ் கொடுப்பாங்க, செக் நம்பர்னு சொல்லிட்டு. அதெல்லாம் வந்து பேங்க்ல ரீட் பண்ணுறதுக்கு இந்த எம்ஐசிஆர் ரீடர் தான் பயன்படுத்துவாங்க. ஸோ இதோடைய ஃபுல் எக்ஸ்பேன்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா magnetic character magnetic ink character, ஐக்கு வந்து ink, ink character reader or recognition சொல்லுவாங்க. ஓகேங்களா? பெரும்பாலும் ரீடர் தான் வரும். ஸோ எம்ஐசிஆர், அப்போ சிக்கு எக்ஸ்பேன்ஷன் என்ன? கேரக்டர். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி அப்ரிவேஷன்ஸும் நமக்கு கேட்பாங்க, அதுவும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது ஈவி ராமசாமி நாயக்கர் எந்த இயக்கத்துடன் தொடர்பு கொண்டவர்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஈவி ராமசாமி நாயக்கர் வந்து யாருன்னு உங்களுக்கு தெரியும், தந்தை பெரியார் ஐயா அவர்கள் தான். ஸோ அவர் எந்த இயக்கத்துடன் தொடர்பு கொண்டவர்னா சுயமரியாதை இயக்கத்துடன் தொடர்பு கொண்டவர் ஆவார். ஓகேங்களா? அடுத்தது ஓகே, உலகத்தின் மதங்கள் என்ற நாடாளுமன்ற கூட்டத்தில் எந்த ஆண்டு விவேகானந்தர் கலந்து கொண்டார்? ஸோ விவேகானந்தர் கலந்து கொண்ட ஆண்டு தான் கேட்டிருக்காங்க. உலகத்தின் மதங்கள்னு ஒரு போதனை நடந்தது, அது எப்ப நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணு ஆஃப்டர் டச், அந்த டச்சுக்காரர்களுக்கு அடுத்து வந்த ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு தான் விவேகானந்தர் வந்து உலகத்தின் மதங்கள் என்ற நாடாளுமன்ற கூட்டத்தில் வந்து கலந்து கொண்டார். ஸோ அது எங்க நடந்துச்சுன்னு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து டெல்லி செங்கோட்டியத்தில் செங்கோட்டையில் மோடி மஜ்ஜியத்தை கட்டியவர் யார்? டெல்லி செங்கோட்டையில் மோடி மஜ்ஜியத்தை கட்டியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவுரங்கசீப். அவர் தான் வந்து மோடி மஜ்ஜியத்தை கட்டியவர். இப்பயும் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையில யாருடைய ஆட்சி தான் நடக்குது? மோடியினுடைய ஆட்சி தான் நடக்குது. ஸோ அது அவுரங்கசீப்ன்றது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்களோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது இருபத்தி மூன்றாவது கேள்வி, இடைக்கால பகுதியில் லிங்கராஜா கோவில் கட்டப்பட்ட இடம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ லிங்கராஜா கோவில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா பூரின்னு சொல்லிடாதீங்க, பூரியில இருக்கிறதும் ஒரு சிவன் கோயில் தான், ஆனா அது ஜெகநாதர் கோவில். ஓகேங்களா? ஜெகநாதர் கோவில் தான் வந்து பூரியில இருக்கு. ஸோ லிங்கராஜா கோவில் கேட்டிருக்கேங்க. லிங்கராஜா கோவில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா புவனேஸ்வர். ஸோ புவனேஸ்வரும் ஒடிஷால தான் இருக்கு, பூரியும் ஒடிஷால தான் இருக்கு. அதனால ஒழுங்கா பார்த்து ஆன்சர் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது இருபத்தி நான்காவது கேள்வி, உகை அணை எந்த மாநிலத்தின் மிகப்பெரிய நீர்த்தேக்கமாக கருதப்படுகிறது? ஸோ உகை அணைன்றது ஒரு லார்ஜஸ்ட் வாட்டர் ரிசர்வியர் அது வந்து எங்க இருக்கும், எந்த மாநிலத்தினுடைய மிகப்பெரிய நீர்த்தேக்கம்னு பார்த்தீங்கன்னா குஜராத் மாநிலத்தினுடைய மிகப்பெரிய நீர்த்தேக்கம் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா உகை அணை. ஸோ உகை அணை ரொம்ப ரொம்ப முக்கியம், அது எங்க இருக்குன்னு கூட கேட்பான். ஸோ குஜராத்தினுடைய தலைநகரம் எது, அதுவும் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அடுத்து இருபத்தைந்தாவது கேள்வி, கொர்பா சூப்பர் அனல் மின் நிலையம். கொர்பான்றது ஒரு அனல் மின் நிலையம்ங்க. ஸோ அனல் மின் நிலையம் அது எங்க உள்ளதுன்னு கேட்டிருக்கேன், எந்த மாநிலத்தில் உள்ளது. ஸோ கொர்பா சூப்பர் அனல் மின் நிலையம் எங்க உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா சத்தீஸ்கர்ல இருக்கு. ஓகேங்களா? ஸோ சத்தீஸ்கர், கொர்பான்றதை குர்மா ஞாபகம் வச்சுக்கோங்க. சட்டியில தான் குர்மாலாம் வைப்பீங்க. ஸோ கொர்பா அந்த சூப்பர் அனல் மின் நிலையம் எங்க உள்ளது, சத்தீஸ்கரில் உள்ளது. அடுத்தது இருபத்தி ஆறாவது கேள்வி, கிருஷ்ண ராஜசாகர் அணை காவேரி ஆற்றிற்கு குறுக்காக எந்த மாநிலத்தில் கட்டப்பட்டுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின் இதுதான். பாத்தீங்கன்னா கிருஷ்ணராஜசாகர் அணை வந்து எல்லாருக்குமே தெரியும். ஓகே, என்னத்துக்காக அது? கிருஷ்ணராஜசாகர் அணை வந்து காவேரி ஆற்றிற்கு குறுக்கே தான் கட்டுப்பட்டிருக்குன்னு தெரியும். ஸோ காவேரி ஆறு எந்த நாட்டுல இருந்து எந்த நாட்டுக்கு வருது? கர்நாடகா டு தமிழ்நாடு தான் வந்துட்டு இருக்கு காவேரி ஆறு. ஸோ அப்ப எந்த மாநிலத்தில் அது கட்டப்பட்டுள்ளதுன்னு பாத்தீங்கன்னா கர்நாடகா, கிருஷ்ணராஜசாகர் அணை. ஓகேவா? அடுத்தது இருபத்தி ஏழாவது கொஸ்டின், சயின்ஸ் கொஸ்டின். ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையில் திடப்பொருளாக திடப்பொருள் திரவமாக மாறுகிறது, அந்த வளிமண்டல அழுத்தத்தின் நிகழ்வை என்னன்னு சொல்லுவான்னு பார்க்கலாம். அப்ப திடப்பொருள் திரவமாக மாறுகிறது. ஒரு ஐஸ் கியூபை வந்து நான் வந்து ஒரு வெப்பநிலையை படுத்தும் போது அது உருகி தண்ணீரா மாறுதுன்னா அப்ப அங்க என்ன நடந்திருக்கு, உருகு நிலை நடந்திருக்கு. அதனால ஈஸியான சொல்லிட்டு போயிடலாம். அடுத்தது எவ்வகை எவ்வகையான மின்காந்த கதிரியக்கத்தின் அலைநீளம் இந்த அளவில் இருக்கும்? ஓகே, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு ரேஸ் இருக்கு, அந்த ரேஸினுடைய ஃப்ரீக்வன்சி வேவ் லென்த், வேவ் லென்த் அலைநீளம்னா வேவ் லென்த். அந்த வேவ் லென்த் வந்து ten to the power of minus லெவன்ல இருந்து ten to the power of minus எயிட்குள்ள எந்த வேவ்ஸினுடைய வேவ் லென்த் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ் கதிர்கள். ஸோ மற்றதுக்கும் அப்போ வேவ் லென்த்துக்கு நீளம் இருக்கு, அதுவும் எது எதுன்றதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க பார்த்து. ஓகேங்களா? அப்பதான் நீங்க தேடுவீங்க, தேடி படிப்பீங்க. ஓகேங்களா? இந்த மாதிரியான கேள்விலாம் கூட கஷ்டமா இருக்கும் போது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ எக்ஸ் கதிர்களுடைய அலைநீளம்னா என்னது, ten to the power of minus லெவன்ல இருந்து ten to the power of minus eight. ஒரு டேபிளேஷனே கொடுத்துருப்பான், நீங்க அதை சர்ச் பண்ணீங்களாலே தெரியும். அந்த டேபிளேஷன்ல இருக்கிறத படிச்சீங்கனாலே கண்டினியூஸா தெரிஞ்சுக்கலாம். ஸோ எந்த கதிருக்கு வேவ் லென்த் அதிகம்னுட்டு. ஸோ டுவெண்ட்டி நைன்த் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நேர்மின் அயனி உருவாவது எதுன்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரான்களை ஏற்பதன் மூலமாக தான் நேர்மின் அயனியானது உருவாகும். அடுத்தது முப்பதாவது கேள்வி, பச்சை நிறத்தை பெறுவதற்கு நாம் எந்த பொருளை சேர்க்க வேண்டும்னு பார்த்தீங்கன்னா குரோமியம் ஆக்சைடு தான் ஹைலி கான்சன்ட்ரேஷன் ஒரு ஆக்சைடு. நமக்கு வந்து என்னன்னு கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறம் டார்க்காக கிடைக்கும். ஸோ இது இன்னும் அதிக அளவில் ஆட் பண்ணும்போது அதுவே கருப்பு டார்க் பச்சை நிறம் போகும்போது கருப்பு கலர் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ பச்சை நிறத்தை பெறுவதற்கு நாம் எந்த பொருளை சேர்க்க வேண்டும், குரோமியம் ஆக்சைடை சேர்க்க வேண்டும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க டவுட்ஸ் எதுவாக இருந்தாலும் எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. மேலும் இது போல பல வீடியோஸை பார்க்கறதுக்கு thank you.